தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் அம்பேத்குமார். வேலை தேடும்போது செய்யக்கூடாத வேலை. இப்போ எல்லாரும் ஸ்கூல் காலேஜ் எல்லாரும் முடிச்சிருப்பீங்க. அடுத்த கட்டமாக வேலைக்கு போகணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாத்துக்கும் வந்திருக்கும். அப்படி வரும்போது ஃபஸ்ட்டு எல்லாரும் நிதானமாக இருக்கணும். ஏதோ ஒரு வேலை கிடைச்சிச்சு அப்படின்னு எல்லாரும் போயிடக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச வேலையில மனப்பூர்வமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒத்து போனால் மட்டும்தான் அந்த வேலைக்கு போகணும். அடுத்து அரசு வேலையா இல்லை தனியார் வேலையா இல்லை நீங்கள் சுயமாக பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத தெளிவாக இருங்க. இப்போ காலேஜ் முடித்த பிறகு வீட்டில் எல்லாருக்கும் ஒரு அழுத்தமாக இருக்கும், நெக்ஸ்ட்டு வேலைக்கு போங்க அப்படின்னு. ஆனால் அதை நீங்கள் மனசில் எடுத்துக்காம உங்களுக்கு பிடிச்ச வேலைக்கு போங்க. உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ ஒரு சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னு வேலைக்கு மட்டும் போயிடாதீங்க. போயிட்டீங்க அப்படின்னா அப்புறம் ரொம்ப வருத்தப்படுற மாதிரி இருக்கும். வேலைக்கு போகும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. சில வேலைக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும், அந்த டைமில் மட்டும் கொடுத்தா போதும். அடுத்து interview வில்
அது எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லா வேலைக்கும் போய் எடுத்து கொடுத்துடக்கூடாது, சர்டிஃபிகேட் கொடுத்துடக்கூடாது.
ஓகே நான் அடுத்து interview வில் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள். தேவையற்ற பதிலை வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. கல்விங்கிறது நமக்கு அறிவை கொடுக்கும். ஆனால் அதை முடித்து வெளியே போகும்போது தான் நமக்கு பெரிய அனுபவமே இந்த வேலையில் கிடைக்கும். அந்த வேலைக்கு போகும்போது சில வேலைக்கு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எடுப்பாங்க. அதுக்கெலாம் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அந்த டாக்குமெண்ட்லாம் படித்த பிறகு நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணுங்கள். இல்லைன்னா உள்ளே போயிட்டு பெரிய சிக்கல் நமக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
புரியலன்னா கேட்கலாம் இல்லையா?
ம் கேட்கலாம். சம்பளத்தை பற்றி நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அங்கே வேலைக்கு போகும்போது நீங்கள் ஏதோ சம்பளம் கொடுங்க அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கவே கூடாது. நீங்கள் வந்து டிமாண்ட் பண்ணணும். எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொடுங்க, இல்லை ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் வச்சாதான் அவங்க உங்களை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகே பையன்ட்டு ஏதோ இருக்குது அப்படின்னு. கொடுக்குற சம்பளத்தை வேலை செய்கிறேன் அப்படின்னா அது வேற மாதிரி ஆகிடும். அதனால சம்பளத்தை விஷயத்துல கொஞ்சம் கரெக்டாக இருங்க. நெக்ஸ்ட் நம்ம வேலைக்கு சேரும் போது நம்மளோட பயோடேட்டா ரொம்ப முக்கியமானது. ஏதோ ஒரு வெள்ளை பேப்பரில் நம்ம படித்தோம் முடித்தோம் அப்படின்னு எழுதி கொடுத்துடக்கூடாது. ப்ராப்பராக நம்மளோட பயோடேட்டாவை பார்த்த உடனே கம்பெனியில் அவங்க நம்மளை எடுத்துக்கணும். ஓகே பையன்கிட்ட ஏதோ பொருள் இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி நம்ம பயோடேட்டாவை ரெடி பண்ணணும். ரெஸ்யூமும் அப்படிதான். நீங்கள் எந்த வேலைக்கு போகிறீங்களோ அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் உங்களை பற்றி அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான தாட்ஸ்லாம் நிறைய வரும். வேலை தேடும் இளைஞர்கள் அவங்கள கண்டிப்பாக வச்சுக்கிற சில பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு குடும்பம் அப்படின்னா அடிப்படையானது உணவு, உடல், இருப்பிடம் இருக்கும். அதே மாதிரி ஒரு இளைஞன் வேலை தேடுறான் அப்படின்னா ஃபோட்டோஸ், அவங்களோட ஒரிஜினலோட ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க எப்பயுமே. இன்னும் பென்சில், பேனா, இதை போல் தேவையான பொருட்கள் எப்பயுமே அவங்க ஃபைலில் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஒயிட் பேப்பர் கொஞ்சம்.
White paper, dress code. இப்போ வேலையை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னா ட்ரெஸ் கோடுங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. இப்போது நீங்கள் எந்த வேலைக்கு போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் தீர்மானிக்கணும். ஃபுல் ஹேண்ட் போடுறது, ஹாஃப் ஹேண்டு, அடுத்து டக் பண்ணி ஷூ போடுறது எல்லாத்தையுமே ரொம்பவும் சரியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளை பார்த்த உடனே இன்னும் கொஞ்சம் ஓகே நல்லா இருக்காங்க அப்படிங்கிற அவங்களோட மனப்பான்மை அவங்களுக்கு வரும். ட்ரெஸ் கோட் ரொம்ப கண்டிப்பானது. அதில் ஒரு முக்கியமான கவனத்தை நீங்கள் செலுத்தணும். பாடி லாங்குவேஜ் ரொம்ப சரியாக இருக்கணும். அவங்கள்ட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கிறது ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க கண்காணிப்பாக பார்த்துட்டு தான் இருப்பாங்க. போகும்போது நீட்டாக உட்காருங்க. கையை அசைக்கிறது, காலை அசைக்கிறது, முகத்தை இப்படி பண்ணுறது அதை போடக்கூடாது. சின்னதாக இருமல் வந்தால் கூட வந்துச்சுன்னா ஓகே சாரி அப்படின்னு சொல்லுங்க. அப்போ தான் ஓகே அது ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை உருவாக்கும் அவங்களுக்கு.
கடைசியாக செக்லிஸ்ட். இப்போ interview போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அவங்களோட அழைப்பு கடிதம் இருக்கணும், மொபைல் ஃபோனு, உங்கள் பர்ஸு, ரொம்ப அவசியமான பொருட்களை எக்காரணத்தை கூட நீ தவறு விட்டுறக்கூடாது. ஏன்னா interview போகும்போது ரொம்ப பதட்டத்தில் இருப்பீங்க. நார்மலான நாட்களை தாண்டி அன்றைக்கி ரொம்ப ஒரு மாதிரி இருந்துட்டு முக்கியமான பொருட்களை தவற விட்டுருவீங்க. அப்படி எதுவுமே கூட ரொம்ப நிதானமாக இருந்துட்டு நீங்கள் யோசிக்கணும். அன்னைக்கு கேட்குற கேள்விக்கு மட்டும்தான் பதில். கேள்வி கேட்குறாங்க, நமக்கு தெரியல அப்படின்னா தெரியலன்னா ஆனஸ்ட்டாக அப்படியே சொல்லிவிடுங்க. ஏதோ ஒரு நீங்கள் பதில் சொல்லி அது தப்பாயிடக்கூடாது. அடுத்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் பதட்டமாக படக்கூடாது, தைரியமாக இருங்க. நீங்கள் தான் அங்கே ராஜாங்கிற மாதிரி இருக்கணும். இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு interview ஓகே, நீங்கள் முழுமையாக வெற்றி பெற்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். நன்றி, வணக்கம்.